மாநகர போக்குவரத்து கழகத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன இந்த மின்சார பேருந்துகள் துணை என்ற நிறுவனத்தின் மூலமாக இயக்கப்படுகின்றன மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய வழித்தடங்களில் தனியார் மின் மின்சார பேருந்துகளை ஒப்பந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இயக்கி வருகின்றன இது ஒரு மறைமுகமான தனியார்மய நடவடிக்கை என்ற அடிப்படையில் இதை நாங்கள் மிக கடுமையாக எதிர்க்கின்றோம் பொதுவாக மின்சார பேருந்துகள் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்புக்காக இயக்கப்படுவதாக அரசு சொல்கின்றது சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை ஆனால் மாநகர போக்குவரத்து கழகம் என்பது கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக முழுக்க முழுக்க தேசியமயமாக்கப்பட்ட வழித்தடம் சென்னையில் அரசு அரசு தவிர்த்து மற்ற பேருந்துகள் எதையும் இயக்க முடியாது இந்நிலையிலே தனியார் பேருந்துகளை இவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலே இயக்குவது என்பது ஒரு போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு இன்றைக்கு வசதி இல்லாத பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ரூபாய் என்ற அடிப்படையிலே கொடுக்கின்றார்கள் அதே போல் குளிர் வசதி உள்ள பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட எண்பறுூபாய அடிப்படையிலே கொடுக்கின்றார்கள் ஆக்சுவலாக ஒரு வண்டிக்கு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு குறைவாகத்தான் வருமானம் என்பதும் இந்த முப்பது ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தை மாநகர போக்குவரத்துக்காக அந்த தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கின்றது ஏற்கனவே நாங்கள் நீண்ட காலமாக இந்த மாதிரியான வழித்தடங்களிலே வரவுக்கும் செலவுக்குமான பற்றாக்குறையை அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும் போக்குவரத்து கழகங்களுக்கு இந்த தொகையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வருகின்றோம் பல பத்தாண்டுகளாக அரசாங்கம் கொடுக்காத தான் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களுக்கு இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி என்பது வந்து இருக்கின்றது எனவே போக்குவரத்து கழகங்களுக்கு அந்த வித்தியாச தொகையை கொடுக்காத அரசாங்கம் இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கின்றது இப்போ ஏற்கனவே வந்து தனியாரிடம் மின்சாரத்தை வாங்கி இன்றைக்கு தனியார் வைத்ததுதான் சட்டம் என்ற அடிப்படையிலே மாறிய காரணத்தினால் மின்சாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது மின்சார வாரியம் பல ஆயிரம் கோடி ரூபாய் கடலிலே மாட்டிக்கொண்டுள்ளது அதுபோன்ற ஒரு சூழ்நிலையை போக்குவரத்து கழகங்கள் ஏற்கனவே சிரமத்தில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்கள் அது போன்ற ஒரு சூழ்நிலையை சந்திப்பதற்கு அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை உதவிகரமாக இருக்கும் எனவே மேலும் போக்குவரத்து கழகங்கள் நெருக்கடிக்குள்ள ரெண்டாவது விஷயம் மின்சார பேருந்துகளை அது சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை தனியார் வெளியாக நபர்கள் மட்டும் அதாவது தனியார் நிறுவனம் மட்டும்தான் கையாளணும் தனியார் நிறுவனம் மட்டும்தான் கையாடுகின்றது இதில் போக்குவரத்து கழகங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை நாளை போக்குவரத்து கழகங்களே மின்சார பேருந்துகளை இயக்குவது என்று முடிவு செய்தால் கூட இந்த தொழில்நுட்பம் என்பது வந்து நிச்சயமாக இருக்காது நம்ம போக்குவரத்து கழகங்கள் தனியாரை நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு உருவாகும் எனவே அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை மின்சார பேருந்துகளை தனியாரை வைத்து இயக்குவது என்ற நடவடிக்கையை அரசாங்கம் கைவிட வேண்டும் இன்னும் மேலும் அறுநூறு மின்சார பேருந்துகள் வரவுள்ளதாக அமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவ்வாறு வரக்கூடிய பேருந்துகளை போக்குவரத்துக்காகவே பொறுப்பெடுத்து நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை இந்த கோரிக்கை சம்பந்தமாக ஏஐடியுசி ஐஎன்டியுசி பணியாளர் சம்மேளனம் சிஐடியும் இந்த சங்கங்கள் இன்றைக்கு விவாதித்துள்ளோம் மற்ற சங்கங்களையும் அனைத்துள்ளோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அரசியல் கட்சிகளுக்கு கடிதம் கொடுப்பது அதேபோல் மற்ற பொதுவான பொதுமக்களுடைய ஆதரவை திரட்டுவது இந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி அரசாங்கமே மின்சார பேருந்துகளை ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக மாநகர போக்குவரத்துக்காக வந்து பல்

ஒரு பேருந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடும்பங்களை சார்ந்த ஏழு பேருக்கு வேலை கிடைக்கும் வேலை வாய்ப்பு இதுமேல் அரசு துறையிலே இருக்காது இது சமூக நீதிக்கு புறம்பான நடவடிக்கை இல்லை தனியார் வந்து இடஒதுக்கீட்டு அடிப்படையில் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க இன்னைக்கு ஒன்னே லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்கன்னா ஒன்னே கால லட்சம் குடும்பங்கள் ஒன்னே கால லட்சம் குடும்பங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னைக்கு போக்குவரத்துக்குள்ளார்கள் பயன்படுது ஆனால் இது யாரை மேம்படுத்துவதற்கு பயன்படும் இது வந்து தனியார் முதலாளிகளை மேம்படுத்துவதற்கு தான் பயன்படும் அதனால் இந்த சமூக நீதிக்கும் எதிரான நடவடிக்கை அரசாங்கத்தினுடைய படத்தை தனியாருக்கு கொடுத்து அதன் மூலமாக தனியாரை வளர்த்து விடுவது என்பதற்கு பதிலாக அரசாங்கத்துடைய படத்தை கொடுக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பதும் வந்து பறிமுகம்